Audio Jungle. Audio Jungle. Mayiladuthurai அருகே குத்தாலத்தில் கோகுலாஷ்டமி உற்சவத்தை முன்னிட்டு துளசி பூஜை, ராதாகிருஷ்ணன் ஊஞ்சல் உற்சவம், கீர்த்தனை, கோலாட்டம், உரியடி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தனியார் திருமண மண்டபத்தில் மங்கள சக்தி சமிதி சுபிக்ஷா ஹிந்தி வித்யாலயா சார்பில் கோகுலாஷ்டமி உற்சவ விழா நடைபெற்றது. உற்சவ சிலைகளான ராதை கிருஷ்ணர் சுவாமிகளை தோளில் சுமந்து ஊர்வலமாக மேடைக்கு கொண்டு வரப்பட்டது. ஏராளமான பெண்கள் கையில் அகல் விளக்கு ஏந்தி ஆரத்தி எடுத்து சிறப்பு பாடல்கள் பாடி வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து துளசி பீடத்திற்கு ஏராளமான பெண்கள் ஒன்று கூடி சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ராதை கிருஷ்ணர், பலராமன், யசோதா வேடமணிந்து ஏராளமான குழந்தைகள், சிறுவர் சிறுமியர்கள் கலந்து கொண்டு நடனமாடி அனைவரையும் உற்சாகத்தில் ஆழ்த்தினர். அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம், கோலாட்டம், உரியடி, கிருஷ்ணருக்கு உகந்த பாடல்கள், நடனங்களுடன் கீர்த்தனைகள் விழா நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று தரிசனம் செய்தனர். சிறுவர் சிறுமியர் கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து விழாவில் பங்கேற்றனர். அனைவர் கண்களுக்கும் விருந்தானது. Newsone Tamil ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.